தமிழக அரசியலில் கூட்டணிகள், பிளவுகள், எதிர்பாராத திருப்பங்கள் எப்போதும் கதையை சுவாரஸ்யமாக்கி விடுகின்றன. அதிமுக எம்ஜிஆர் முதல் ஜெயலலிதா வரை ஒரு வலுவான கட்டுப்பாட்டில் இயங்கி வந்தாலும் இன்று அந்த கட்சி தலைமை போட்டி மற்றும் உள்பிளவால் பெரும் சவால்களை எதிர்கொள்கிறது. அதில் முக்கிய பங்கு வகிக்கிறவர் கொங்கு மண்டலத்தின் செல்வாக்குமிக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். இவரை வெளியேற்றியதும் அவருக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி எடுத்த நடவடிக்கைகளும் அதன் பின் ஏற்பட்ட அரசியல் நிலவரங்களும் இன்று நீலகிரிக்கு சென்ற எடப்பாடியின் பிரச்சார பயணத்தை அதிகம் பேசும்படும்படியாக்கிவிட்டன. எடப்பாடி பழனிசாமி இன்று நீலகிரி பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். அதற்காக அவர் கோபிசெட்டிப்பாளையம் வழியாக செல்ல திட்டமிட்டிருந்தார். இந்த இடம் சாதாரண இடமல்ல. இது அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் சொந்த தொகுதி. ஆனால் செங்கோட்டையன் எடப்பாடியின் வருகையில் பங்கேற்கவில்லை. ஏனெனில் அவர் ஏற்கனவே அறிவித்திருந்தார், கட்சி ஒன்றுபடும் வரை பழனிசாமியின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று. உண்மையில் எடப்பாடி வருவதை தெரிந்ததும் மோதலை தவிர்க்க நேற்றே சென்னைக்கு புறப்பட்டு விட்டதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அடுத்த முதலமைச்சராகும் வாய்ப்பு செங்கோட்டையனுக்கே அதிகம் இருந்தது. சசிகலாவும் டிடிவி தினகரனும் அதே விருப்பத்தில்தான் இருந்தனர். ஆனால் நிதி ஆதரவு காரணமாக அந்த வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றது. அதிகாரத்தில் வந்ததும் எடப்பாடி தனது மீது சந்தேகம் காட்டிய ஒவ்வொருவரையும் கட்சியிலிருந்து ஒதுக்க ஆரம்பித்தார். முதலில் சசிகலா, பிறகு தினகரன், அடுத்து ஓ பி எஸ், இப்போது அந்த வரிசையில் சேர்ந்திருக்கிறார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் கடந்த ஆறு மாதங்களாகவே அதிருப்தியில் இருந்தார். கட்சி பிளவை சமரசப்படுத்த வேண்டும் என்று பேசியதற்காகவே அவருடைய கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. பின்னர் அவர் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததாக செய்திகள் வந்தன. அதற்கு எடப்பாடி கடும் எரிச்சல் அடைந்தார். உடனே டெல்லி பறந்து சென்று அதிமுகவின் அதிருப்தி தலைவர்களை சந்திக்க வேண்டாம், கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடாது என்று அமித்ஷாவிடம் திட்டவட்டமாக கூறினார் என்று தகவல்கள் வெளியாகின. அதன் பின் கோபிசெட்டிப்பாளையம் செங்கோட்டையனின் சொந்த தொகுதி. அங்கேயே பிரம்மாண்ட வரவேற்பு ஏற்பாடு செய்ய எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டார். அது ஒரு அரசியல் நிகழ்ச்சி மட்டுமல்ல, செங்கோட்டையன் இல்லாமல் கூட கொங்கு மண்டலம் தனது கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று நிரூபிக்க எடுத்த சவால். அதற்காக மாவட்ட செயலாளராக எம் எல் ஏ செல்வராஜ் நியமிக்கப்பட்டார். அவர் தலைமையில் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் செங்கோட்டையன் ஆதரவாளர்களாக இருந்த பலரும் ஒரே நாளில் எடப்பாடி பக்கம் திரும்பினர். அதன் பிறகு எடப்பாடி நீலகிரிக்கு செல்வதற்காக கோபிசெட்டிப்பாளையம் வழியே சென்றபோது உற்சாக வரவேற்பு நடைபெற்றது. ஆனால் அந்த கட்சியில் செங்கோட்டையன் இல்லை. அவர் சென்னைக்கு சென்றது உண்மையில் குடும்ப நிகழ்ச்சி காரணமாகவா அல்லது எடப்பாடியின் சக்தி நிரூபிப்பு நிகழ்ச்சியை தவிர்க்க வேண்டி எடுத்த அரசியல் முடிவா என்ற கேள்வி தொங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசியல் புயலில் அதிமுகவின் உள்பிளவு இன்னும் சீராகவில்லை. எடப்பாடி பழனிசாமி தனது ஆதிக்கத்தை காட்ட நினைக்கும் ஒவ்வொரு தருணமும் வெளியேற்றப்பட்ட தலைவர்களின் நிழல் பின்னால் வந்து நிற்கிறது. கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனின் செல்வாக்கை முழுமையாக அளிக்க முடியும் என எடப்பாடி நினைத்தாலும் கட்சியின் அடிப்படை உணர்வுகளில் அந்த தாக்கம் எவ்வாறு வெளிப்படும் என்பதும் தேர்தல்தான் சொல்லும். இன்று நீலகிரிக்கு சென்ற எடப்பாடியின் வரவேற்பு அவரது வலிமையை வெளிக்காட்டியிருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவரின் புறக்கணிப்பு அதிமுக பிளவை இன்னும் ஆழமாக்கிறதா என்பது நாளைய அரசியல் கேள்வி. தமிழகத்தின் அடுத்த தேர்தல் வரை இந்த மோதல்தான் அதிமுகவின் அரசியல் பாதையை நிர்ணயிக்கப் போகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.